பெருமிழலைக் குறும்ப நாயனார்.
சுந்தரமூர்த்தி மீது கோபம் கொண்டு அவரை பார்க்கவும் விரும்பாமல் தன் வயிற்றையே அறுத்து கொண்ட ஏயர்கோன் கலிக்காமருக்கு நேர்மாறானவர் பெருமிழலை குறும்ப நாயனார். இவர் மற்ற நாயன்மார்களிலிருந்தும் மாறுபட்டிருக்கின்றார். சிவபெருமானை இவர் வணங்கவில்லை. ஆனால் இறைவன் அருள் பெற்ற சுந்தரமூர்த்தி நாயனாரையே இவர் தம் குருவாக ஏற்றுக்கொண்டு அவரையே மானசீகமாக வழிபட்டு வந்தவர் பெருமிழலை குறும்ப நாயனார். மிழலை என்ற ஒரு நாடு, இது தொன்மையான நாடு. இதன் தலைநகரம் பெருமிழலை. இப்போது இது புதுக்கோட்டை மாவட்டத்தில் சிறிய ஊராக இருக்கின்றது. இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவர் குறும்பர். குறுநில மன்னர்களில் சிலர் குறும்பர் என்ற பெயர் உடையவர்களாக இருந்தனர். இந்த மரபில் வந்தவர் இவர். ஊர் பெருமிழலை, மரபு குறும்பர். இந்த இரண்டும் இணைந்து பெருமிழலை குறும்பர் என்று இவர் அழைக்கப்பட்டார். இவருடைய உண்மையான பெயர், இயற்பெயர் தெரியவில்லை. இவர் அடியார்களுக்கு சேவை செய்வதையே பெரும் பணியாக, பேறாக கொண்டிருந்தார். சுந்தரமூர்த்தி நாயனாரின் வரலாற்றை கேள்வியுற்று பெருமிழலை குறும்பர் சுந்தரமூர்த்தி நாயனாரை சென்று வணங்கினார். அதன்பின் சுந்தரமூர்த்தி நாயனாரை தம் குருவாக வரித்துக் கொண்டார். பிறவியாக பெருங்கடலை கடப்பதற்குரிய மரக்கலம், தோணி, இறைவன் திருவடி. ஆனால் அம்மரக்கலத்தை செலுத்துகின்ற மாலுமி குருநாதர். இந்த உண்மையை அறிந்த குறும்ப நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரையே தம் குருவாக கருதினார். இவர் யோக மார்க்கத்தை கடைபிடித்தார். சுந்தரரின் பெயரையே தாரக மந்திரமாக கொண்டு யோகம் பயின்றார். மற்ற நாயன்மார்கள் இந்த யோக மார்க்கத்தை பயின்றதாக தெரியவில்லை. இவர் சுந்தரமூர்த்தி நாயனாரை குருவாக கொண்டு இந்த யோக மார்க்கத்தை கற்றுணர்ந்தார். இது எவ்வாறு சாத்தியமாகும் என சிலர் வினவலாம். ஓர் ஆசிரியர் இல்லாமல், ஒரு குருநாதர் முன் அமர்ந்து யோக பயிற்சிகளை பெறாமல், மானசீகமாக ஒருவரை குருவாக வரித்து கொண்டு எவ்வாறு இந்த கலையை கற்றுணர முடியும் என கேட்கலாம். ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் இங்கு கூற விரும்புகிறேன். மகாபாரதத்தில் ஏகலைவன் என்ற வேடனுக்கு வில்வித்தையின் நுணுக்கங்களை கற்றுத்தர முடியாது என துரோணர் கூறிவிடுகின்றார். ஆனால் ஏகலைவனோ துரோணர் சிலை செய்து அவரையே குருவாக கொண்டு வில்வித்தையின் நுணுக்கங்களை கற்றுக்கொள்கிறான். அர்ஜுனனையே மிஞ்சுகின்றவனாக இருக்கின்றான். இதனால்தான் துரோணர் அவன் கட்டை விரலையே காணிக்கையாக கேட்கிறார். இதே அடிப்படையில்தான் பெருமிழலை குறும்பநாயனார் சுந்தரரை குருவாக வரித்து கொண்டு யோக ஞானத்தை பெற்றார், சித்தியானார். சித்திகள் என்று சொன்னவுடன் வெறும் கையிலிருந்து விபூதி, ஆப்பிள் பழம் ஆகியவற்றை வரவழைத்துக் கொடுப்பவர்களை நாம் நினைத்துக் கொள்வோம்.